Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு அதுக்கு சப்பாத்திக்கு எத்தனை சப்பாத்தி தேவையோ அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்கலாம், இல்லை நெய் பிடிக்காது அப்படின்னா ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இல்லை டால்டாவிலும் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் சேர்த்தேன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரிச்சாக இருக்கும். நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும்னு விட்டுடலாம். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு போய் சப்பாத்திக்கு தேவையான குருமா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பட் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பெரிய வெங்காயம் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒன்றரை வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். மீதி ஒன் அண்ட் ஆஃப் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பன்னீர் வந்து இரநூறு கிராம் வாங்கினேன். அதை வந்து இது மாதிரி சின்ன சின்ன பார்ட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டர் வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து எடுத்து சேர்த்துட்டு இப்போது இதில் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன், கரம் மசாலா வந்துட்டு ஒரு அதே கால் ஸ்பூன் எடுத்து போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம.
பன்னீர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை வந்துட்டு பொறுமையாக கிளறி விடுங்க. ஏன்னா பன்னீர் வந்து உடஞ்சிரும். அதனால் பார்த்து பதமாக கிளறி விட்டுக்கோங்க. பன்னீர் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஃபோர் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிங்கனாலே ஓகே தான், சிம்மில் வச்சு. இப்போ அடுத்து நம்ம இன்னொரு கடாயை எடுத்துகிட்டு அதில் ஆயில் சேர்த்துட்டு நான் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி சேர்த்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி வதங்கினா போதும். இதில் வந்துட்டு பூண்டு வந்து ஒரு ஆறு பல் சேர்த்துக்கிறேன். முந்திரி வந்துட்டு ஒரு எட்டு இல்லைன்னா பத்து அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். முந்திரி தான் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் முந்திரி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பாதி அளவு வந்து வதங்கி இருக்குது. இந்த கடாயை எடுத்துகிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து பட்டர் போட்டு பன்னீர் வந்து வதக்கணும் இல்லையா, அந்த கடாயை எடுத்துகிட்டு அதிலே வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா வெங்காயம், அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
அடுத்து தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளியும் வதக்கி எடுத்துக்கிட்டேன் நான். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட்டே வந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ வந்து திட்டமாக சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா நம்ம முதல்ல வந்து வதக்கி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் வந்துட்டு முந்திரி, இது எல்லாத்தையும் வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, இது எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சியில் வந்துட்டு கழுவி அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். முதல்ல வந்து பன்னீர்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் இப்போது பாதி உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் அப்புறமா பன்னீர் வந்து வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில் கொத்தமல்லி இலையை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சதை மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதை வந்து சின்ன சின்ன ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு சப்பாத்தி வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல சப்பாத்தி இது மாதிரி நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் ஆயில் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். பூரி மாதிரி அதுவே உப்பி வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்துட்டு மாவில் பரட்டி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு பாதி அளவு தேய்ச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் மாவில் முக்கி எடுத்துகிட்டு தேய்ச்சோம்னா ஒட்டாது எதுலேயுமே. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். கல் சூடானதுக்கு அப்புறமா நான் ஒரு ஒரு சப்பாத்தியாக எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் சூடானதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கணும். மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தால் அதுவே வந்துட்டு மேலே எழும்பி வரும். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அதுவே வந்துட்டு பூரி மாதிரி உப்பி வந்துடும். ரெண்டு பக்கமும் வந்து ஒரு டூ மினிட்ஸ் போட்டதுக்கப்புறமா அதுவே மேலே எழும்பி வந்துடும்.
நான் பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்க்காம தான் எடுக்கிறேன் சப்பாத்தி. மேலே வந்து லைட்டாக ப்ரெஸ் கொடுங்க, ரொம்ப அழுத்திடாதீங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். சப்பாத்தியும் ரெடி, பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி. அவ்வளோதான், யாருக்கு வெயிட்டிங், சாப்பிட வேண்டியது தான். ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு சப்பாத்தி. குருமாவும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.